மஹிந்தவை கொல்லும் சூழலை ஏற்படுத்தவே பாதுகாப்பு நீக்கம், பொதுஜன பெரமுன கடும் விசனம் என்பது வீரகேசரியின் தலைப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவா நூற்று பதினாறு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் சேவையிலிருந்து மீள அழைக்கப்பட்டுள்ளார்கள் என்று சந்தேகம் எழுகிறது. அரசியல் பழிவாங்கலுக்காகவே பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது என்று பொதுஜன பெரமுனவினுடைய இந்த குற்றச்சாட்டு அமைந்திருக்கிறது என்பதும் பிரதானமான செய்திக்கான சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்திருக்கின்றார். பொதுஜன பெரமுனின் காரியாலயத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாட்டில் பல பிரச்சனைகள் காணப்படுகின்ற நிலையில் அப்பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை அரசாங்கம் சடுதியாக குறைத்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நிமித்தம் சேவையில் இருந்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நூற்று பதினாறு பேர் சேவையிலிருந்து மீளழைக்கப்பட்டிருக்கிறார்கள். விடுதலை புலிகள் காலத்தில் இருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்தவர்கள் இவ்வாறு சேவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். விடுதலை புலிகள் அமைப்பின் எண்ணக்கரு நாட்டில் இன்றும் காணப்படும் நிலையில் இவ்வாறு பாதுகாப்பை குறைப்பது முறையற்றது. மஹிந்த ராஜபக்சவை படுகொலை செய்வதற்காகவா அவரது பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது என்ற சந்தேகம் காணப்படுகிறது என்பதாக அவருடைய சட்டத்தரணி குறிப்பாக மனோஜ் கமகே இந்த கேள்வியை எழுப்பியிருப்பதாக அந்த செய்தி முக்கியமாக இருப்பதை காலம் இருந்தபோது நேற்று தினம் தொடர்பாக போலீஸ் திணைக்களம் அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான தகவல் இருக்கிறது. மஹிந்த ரகின்ன கோட்டி திஸ் දෙකක තිස් දෙකක් වැයක වැයබරක් දරලා පොලිසියෙන් නිවේදනයක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அதாவது இவ்வாறு இந்த பாதுகாப்பு அதிகாரிகளை வைத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கான இந்த நடவடிக்கைகளுக்காக முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாவினை நாங்கள் செலவாக ஏற்க நேரிட்டிருந்தது தொடர்ச்சியாக என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பது நாங்கள் காணலாம். எனவே முன்னாள் ஜனாதிபதி உள்ளிட்ட முன்னாள் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்புக்காக போலீஸ் அதிகாரிகளை பயன்படுத்துவதற்காக செலவிடப்படுகின்ற வருடாந்தம் கிட்டத்தட்ட நூற்று பத்து கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது என்பதாக போலீஸ் தலைமையகம் நேற்று அறிவித்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளை பராமரிப்பதற்கு அவருடைய பாதுகாப்பு நடவடிக்கைக்காக மாத்திரம் போலீஸ் திணைக்களத்தினால் வருடாந்தம் நூற்று பத்து கோடி ரூபாய் செலவழிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுவதற்கமைய மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதி பாதுகாப்பு அதிகாரிகள் எண்ணிக்கையை அறுபதாக குறைப்பதற்கு தற்போதைய அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாகவும் தற்போது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் திணைக்களம் தெரிவித்திருக்கின்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே நூற்று பதினாறு பேரை அறுபதாக குறைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. எனவே இதனூடாக மஹிந்த ராஜபக்சனுடைய இந்த செலவுக்காக மாத்திரம் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக வருடம் ஒன்றுக்கு இந்த முன்னாள் ஜனாதிபதிகளை செலவழிப்பதற்கு அவர்களுக்கு பாதுகாப்புக்காக மாத்திரம் நூற்று பத்து கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டதாக அந்த தகவலும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம்.